விநாயகர் கோவில் முன்பு பக்தர்கள் ஏன் தோப்புக்கரணம் போட்டு தலையில் 3 முறை கொட்டிக் கொள்கிறார்கள் தெரியுமா? ஒரு நாள் விநாயகர் பார்வதி தேவியுடன், அம்மா, நான் மாமா அவர்கள் வீட்டிற்கு போகிறேன் என்று சொல்கிறார். பார்வதி, சரி போகலாம் என்று சொல்லுகிறார். கணேசன் மகிழ்ச்சியுடன் விஷ்ணு லட்சுமி தேவியின் வீட்டுக்கு செல்லுகிறார். விஷ்ணு லட்சுமி அவரை பார்த்து பல்வேறு அப்பம், இனிப்பு உணவுகளை வைத்து மகிழ்கிறார். மத்தியான நேரமாகும்போது விஷ்ணுவிற்கு தூக்கம் வரும்போது அவர் சுதர்சன சக்கரத்தை அருகில் வைக்கிறார். கணேசன் விளையாடியபடி சக்கரத்தை பார்த்து, இது நன்றாக இருக்கிறதே, இதை பார்க்கும்போது ருசி எவ்வளவு இருக்கிறதோ என்று ஆசைப்படி அதை வாய்க்கு எடுத்துச் சென்று முழுங்கி விடுகிறார். அதே நேரத்தில் பூமியில் ராட்சசர்கள் தாக்கம் செலுத்துகிறார்கள். தேவதைகள் எல்லாம் விஷ்ணுவிடம் செல்லுகின்றனர். விஷ்ணு தூக்கத்திலிருந்து எழுந்து சக்கரத்தை எடுக்கும் போது அது காணவில்லை. தேவதைகளின் அழுகையும் ராட்சசர்களின் அட்டகாசமும் விஷ்ணுவை குழப்புகிறது. அப்போது கணேசனுடைய வயிற்றில் ஓம் காப்பாற்றுங்கள் என்ற சத்தம் கேட்கப்படுகிறது. விஷ்ணு, கணேஷா, சக்கரத்தை வெளியே விடு என்று கூறுகிறார். ஆனால் கணேசன் ஒரு சொல்லும் கேட்கவில்லை. அப்போது சிவன் வந்து விஷ்ணுவிடம், உங்கள் தேவையானது கணேசனிடம் இருக்கிறது. நீங்கள் அவனை மகிழ்ச்சியடைய செய்யும் போது அவன் உங்கள் தேவையை தருவான் என்று சொல்லுகிறார். விஷ்ணு கணேசனை சிரித்து மகிழ்ச்சியடைய செய்தால் கணேசன் சக்கரத்தை வெளியே விடுவான் என்று நம்புகிறார். விஷ்ணு கைகளை காதுகளில் வைத்து தோப்பு கரணமிய போட, கணேஷா, சக்கரத்தை வெளியே விடுவாயா என்று கூறுகிறார். கணேசன் பார்த்து, இது என்ன விசித்திரம் என்று சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. சிரித்துக்கொண்டே சக்கரம் வெளியே வருகிறது. விஷ்ணு சக்கரத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறார். இனிமேல் உன்னை மகிழ்ச்சியடைய செய்ய வேண்டும் என்றால் பக்தர்களும் தோப்பு கரணம் போடுவார்கள் என்று விஷ்ணு சொல்கிறார். இவ்வாறே கணேசனை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக பக்தர்களும் தோப்புக்கரணம் போடுகிறார்கள். எங்கள் புஜ்ஜி கணேசன் சின்ன சின்ன கலாட்டாக்கள். கணேசனை விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்து கணபதி பப்ப மோர்யா என்று கமெண்ட் செய்யுங்கள்.